அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மகர ராசி நேர்களே, மகர லக்ன நேர்களே, இந்த வீடியோ குபேர பெயர்ச்சியை கொடுக்கும் குரு வக்ரக பெயர்ச்சி தான் இந்த வீடியோ. அதாவது பண மழை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பெய்ய போகுது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பாசிட்டிவான டைம், ரொம்ப மகிழ்ச்சியான டைம், உங்களுக்கு சந்தோஷத்தின் உச்சிக்கே கொண்டு போகிற டைம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் 5ஆம் இடம்ங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகமாறுது அவ்வளோ பெஸ்ட்டு அப்படிங்கிறத தாண்டி அது சுக்கிர பகவான் வீடு. அதே நேரத்தில் சுக்கிர பகவானும் தன்னுடைய சொந்த வீடாக துலாமில் இருக்கிறார். இந்த சுக்கிரன் வீட்டில் குரு வக்ரகமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குவார். இந்த விபரீத ராஜயோகம் ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் எண்ணிலடங்கா நன்மைகளை ஏற்படுத்தும். எதிர்பார்க்காத திடீர் ஒரு அதிசயம் நிகழும், ஆச்சரியம் நிகழும், ஏன் மனதிற்கு சந்தோஷமான ஒரு இனிமையான காலம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒருத்தங்களை திடீர்னு தூக்கி விடுறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தான். கோடியில் ஒருத்தருக்கு வாழ்க்கையில் திடீர்னு சடனாக கூரையை பிச்சுட்டு பணம் வருது, லாட்ரி சீட்டில் திடீர்னு பணம் கொட்டுது, அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்கிற மாதிரி பணம் வருது பாருங்க, அது எல்லாமே குருவை சார்ந்து தான். நவ கிரகங்களில் 9 கிரகங்களில் குரு பகவான்கிறது ரொம்ப பாசிட்டிவான கிரகம். இதை ராஜகுரு அப்படின்னு சொல்லுவாங்க, சுக்கிர பகவான அசுரகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிரன் வீட்டில் குரு அமர்ந்து அவர் வக்ரகம் பெறுகிறார். 4 மாசம் வக்ரகம் பெறுகிறார். வக்ரகம் பெறும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம். நீங்கள் ஒரு விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப யோசித்து பேசுகிறவங்க, விளையாட்டாக பேசுகிற ஒரு விஷயம் ரொம்ப பூகம்பமாக இருக்கும். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, இது வந்து இவ்வளோ தூரத்தில் கொண்டு போய் விடுமா அப்படின்னு. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை சடனாக மாற்றிய பல தருணங்களின் மத்தியில் உங்கள் வாழ்க்கையை நல்லதொரு பாசிட்டிவான டயத்துக்கு மாற்றுது அப்படின்னா அது உங்களுக்கு யோகமான காலகட்டம். இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிம்மம் மிதுனம் 2 பேரால வாழ்க்கை ரொம்ப வீணாக போயிட்டுருப்பாங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி என்பது சுத்தமாக இருக்காது. நான் இந்த வீடியோவில் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த வீடியோவில் குபேர பயிற்சி குரு பயிற்சியை பற்றி சொல்வதற்கு முன்னாடி என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்க அப்படின்னா மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசிடுவாங்க. வஞ்சனை எண்ணம் உள்ள கிடையவே கிடையாது. அடுத்தவங்களை சந்தோஷமாக வாழணுங்கிற எண்ணம் அதிகமாக உண்டு. விட்டு கொடுத்து வாழக்கூடிய மனப்பான்மையுடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான்.
பேச்சில் இனிமை இருக்குங்க, செயலில் துணிவு இருக்கும், வேகம் இருக்கும். விபரீதம் அதிகமாக ஏற்பட்டாலும் ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நம்ம ஓடிட்டு இருக்கிற நல்ல ஸ்பீடாக ஓடுன்னு ஓட வைக்கிறோம் பாருங்கள், அதை தான் சூப்பர் ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சூப்பர் ஃபாஸ்ட்டுக்கு ஈக்குவலாக ஓடக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது. மகர ராசிக்காரர்கள் தொட்டாலே பொண்ணாக ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இனிமையான தருணமாக இந்த குரு வக்ரக பயிற்சி இருக்க போகிறது. குரு வக்ரக பயிற்சியில் முக்கியமாக 3 விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்க்காத விபரீத ராஜயோகம், பண வரவு. நீங்கள் கொடுத்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து நிம்மதியாக வெளில வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிலும் ஒரு தெளிவும் ஒரு வீரமும் கம்பீரமும் இருக்கும். உங்களுக்கு நண்பர்களே அன்பால் ஏமாத்திருப்பாங்க. ஒரு திருமணம் பார்த்து உங்களை ரொம்ப அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. கம்பெனிலையும் வேலை பார்க்குற இடத்துலையும் அவமானப்பட்டு நிற்பீங்க. வரக்கூடாத லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்திருக்கும். வரக்கூடாத சொற்கள் அடுத்தவங்க வாயிலேருந்து உங்கள்கிட்ட வந்திருக்கும். உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அதுக்கு என்னால் என்ன செய்ய முடியும்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ஆக்சுவலாக உங்களை ஜெயிக்க வைக்கும் கோவில் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருந்தேன். நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, அது நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. இப்பொழுது இந்த குரு வக்ர பயிற்சி பாசிட்டிவ் ஆகிறதுக்கான கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலங்குடி, திட்டை ரெண்டும் அவ்வளோ பக்காவான கோவில். உங்களுக்காக நானே போகிறேன், உங்கள் பெயரில் அர்ச்சனை பண்ணுறேன், நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கிறேன். உங்களோட பெயர், நட்சத்திரம் மட்டும் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்காக அவ்வளவு தூரம் என்னால் என்ன செய்ய முடியுமோ செய்கிறேங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். அவிட்டம் 1 2 பாதங்கள், திருவோண நட்சத்திரம், உத்ராடம் 1 2 3 4 பாதங்கள். உங்களுடைய அதிபதியே சனி பகவான் தான். ஏழரை சனியில் ஆடி போயிருப்பீங்க, அவஸ்தைகள் பட்டிருப்பீங்க, அவ்வளோ வருத்தங்கள், அவ்வளோ வேதனைகள், அவ்வளோ மனக்குமுறல்கள் எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு சொல்யூஷன், ஒரு பாசிட்டிவாக கிடைக்குது அப்படின்னா இந்த குரு வக்ரக பயிற்சியில் கிடைக்கும். குரு வக்ரக பயிற்சினா என்னன்னு சொல்லிடுறேன். சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப பாசிட்டிவாக ஸ்பீடாக நடக்கும். இப்போ உங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை பிறக்கலை அப்படின்னா அந்த குழந்தையை பிறப்பதற்கான அமைப்பு உருவாகக்கூடிய தன்மை ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ரொம்ப நாளாக திருமணம் நடக்கவே இல்லை, திருமணத்திற்கான அறிகுறியே இல்லை, எனக்கு திருமணம்ங்கிறது நடக்குமா நடக்காதாங்கிற அளவுக்கு போயிட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணம் கட்டாயமாக சுபமாக நல்லபடியாக நடக்கும்னு தைரியமாக சொல்லலாம். பேச்சில் தன்னம்பிக்கை உருவாகும்.
இன்னும் ஒரு 3 பாயிண்ட் சொல்கிறேன். இந்த 3 பாயிண்ட்ஸும் ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் அவ்வளோ வேல்யூபிளான பாயிண்ட்ஸாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய இண்டிவிஜுவல் ராசி பலன், மாத ராசி பலன், உங்களுடைய வருட ராசி பலன், தனிப்பட்ட ஜாதக பலன், அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களோட டவுட்ஸுக்கே நான் ஒரு வீடியோ போடுறேன். பெயர் நட்சத்திரம் போட்டிங்கன்னா உங்கள் பேரில் நான் அர்ச்சனை பண்ணுவேன். இந்த குரு வக்ரக பயிற்சியில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரக குரு பகவான் அப்படிங்கிறவரை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா முதல் வாரம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெமன் மாலை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அது லெமன் சாதம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோ பவர் உண்டு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் சொல்கிறேன், உங்களுடைய பொருளாதாரம் உயரும். அதாவது பண வரவு தாராளமாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளாக பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு இருக்கவங்க, தண்ணி காட்டுறவங்க, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறவங்க, அவங்க திடீர்னு வந்து வாலண்டியராக பணம் கொடுப்பாங்க. கேட்டால் ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்களேன், பணம் கொடுக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கே தோணும். நீங்கள் ரொம்ப நாளாக ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்கணும், ஓடி ஒளிஞ்சு தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் நீங்கள் பணத்தை கொடுத்து அடைக்கிறதுக்கான அமைப்பு ஏற்படும். முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஆசைங்கிறது இல்லாமல் இருக்கவே இருக்காது. நிறைய ஆசைகள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள் நிறைய இருக்கும். அந்த ஆசைகள் நிறைவேறாத ஆசைகளாக சில ஆசைகள் இருக்கும். அதை நிறைவேற்றக்கூடிய கண்டிப்பாக நாட்கள் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட்டாக முக்கியமான விஷயம் இதுதான். உங்களுடைய சொந்த பந்தங்கள், வெளிநாடு வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் எல்லாமே சுபிக்ஷமாக நல்லா இருக்கும். உங்களுடைய ஒர்க்கிங் என்வரான்மெண்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நினச்சதை தாண்டி முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். விட்டு கொடுத்து போக பழக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதில் நீங்கள் தான் ராஜாவாக இருப்பீங்க. திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். கல்வியில் சிறந்து வருவீங்க. நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதிட்டுருக்கீங்க, நீட் எக்ஸாம் எழுதுறீங்க, கேட் எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை அரசாங்கத்துறை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அதில் பாஸ் பண்ணுவேனா அப்படின்னா குரு வக்ரக பயிற்சியில் கன்ஃபார்மாக பாஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு வக்ரக பயிற்சியில் நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா, எதையும் சடனாக போய் வாங்கிடக்கூடாது. நீ கையில் ஒரு 1 லட்ச ரூபா இருக்குது, சரி 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு வண்டி எடுத்துடலாம். இன்றைக்கி ஒருத்தங்களுக்கு 2 லட்ச ரூபா நம்மளுக்கு கடன் வாங்கிட்டு போனவர் திருப்பி கொடுத்துட்டாரு, 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கிடலாம். 10 லட்ச ரூபாய் பேங்க்கில் லோன் கேட்டோம், 10 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க, வீடு வாங்கிடலாம். அப்படிலாம் செய்யவே கூடாது. ஒரு நிமிடம் நின்று யோசித்து நிதானமாக செயல்பட்டு பொறுமையாக செய்ய வேண்டும். ஏன்னா வக்ரகம்னா ஸ்பீடு ரிவர்ஸில் அடிச்சிடும். இந்த ஸ்பீடில் நம்ம என்ன செஞ்சிடணும்னா கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. ரொம்ப பொறுமையாக உட்காந்து யோசித்து செயல்படணும். நான் என்னோட முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. என்னோட முதல் ஹஸ்பண்டு இறந்துட்டாங்க. எனக்கு முதல் வாழ்க்கை கேள்வியற்று இருந்து இரண்டாம் வாழ்க்கைன்னு பலம் இல்லாமல் வாழ்கிறேன்.
அடுத்தவங்களோட சந்தோஷத்துக்காக நான் வாழ்கிறேன், என் பிள்ளைகளுக்காக வாழ்கிறேன், என் தாய் தகப்பனுக்காக வாழ்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்கள் உங்களுக்காக வாழுங்க, உங்களோட சந்தோஷத்துக்காக இருங்க. லைஃப் அப்படிங்கிறது உங்களுக்காக மாறக்கூடிய தருணம் வந்து விட்டது அப்படின்னு நீங்கள் மனப்பூர்வமாக நம்பலாம். உங்களுடைய எக்ஸாக்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை நல்லா கேட்டு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் இந்த வக்ரக காலத்தில், அதாவது அக்டோபர் 10லேருந்து பிப்ரவரி வரைக்கும் போராடினால் வெற்றி உண்டு. முயற்சித்தால் முடிந்தவரை நம்ம ஒரு விஷயத்தை ரீச் கோலை அட்டைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, அதில் லாஸ்ட்டு குவார்டர் நடக்குது. இதுலேருந்து முழுமையாக விடுபடலாம். வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாடு ஜாபு, அது மாதிரி எந்த விதமான சிக்கல்கள் இருந்தாலும் சரி, ஒரு கோர்ட்டு கேஸு வழக்குகளாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளேயே பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு தனிநபர் நம்மளை ரொம்ப பயமுறுத்துகிறாங்க, உடல் ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா இருக்குது, மனவியாதி இருக்குது, எல்லாத்துலேருந்து வெளில வந்துடலாங்க. இந்த குரு வக்ர பயிற்சியை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக நன்றாக இருப்பீர்கள். உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.